الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الإمام محمد بن عبد الوهاب رحمه الله في كتابه كتاب التوحيد: باب من جحد شيئا من الأسماء والصفات. وقول الله تعالى: وهم يكفرون بالرحمن. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பிரதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கிதாபு தௌஹீதுடைய பாடங்கள் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு பாபு மன் ஜஹத ஷைஅம் மினல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத். அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களும் மற்றும் பரிபூர்ண தன்மைகளும் அல்லாஹுக்கு உரியது. இதை நிராகரிக்கக்கூடியவர்களுடைய நிலை மற்றும் இதை நிராகரிக்கக்கூடியவர்களுடைய சட்டம் என்ன? பொதுவாக அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் மீது ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்தில் மூன்று விஷயங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். ஒன்று, அல்லாஹு தஆலா அவன் ரப். ரப் என்றால் படைத்தல், காத்தல், அனைத்து படைப்பினங்களுக்கு அவன் ரட்சித்தல், பரிபாலித்தல் என்ற அனைத்து விஷயங்களும் செய்யக்கூடியவன், தனித்தவனாக இருக்கின்றான் அதில் அவன். அப்போ அதை நாம் முழுமையாக ஈமான் கொள்ள வேண்டும். அதற்கு தான் தௌஹீத் ருபூபிய்யா என்று சொல்லப்படும். இரண்டாவது, அவன்தான் படைத்தான், அவன்தான் காக்கின்றான், அவன்தான் அனைத்தையுமே இந்த பிரபஞ்சத்தை நடத்தி ஆட்சி அமைக்கின்றான் என்றால் அவனுக்கு மட்டுமே அனைத்து வணக்க வழிபாடும் செலுத்த வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும். அவனுக்கு தான் நன்றி செலுத்த வேண்டும், அவனை வணங்க வேண்டும், வழிபட வேண்டும், அவனிடமே நம்முடைய சேவைகளை முன்வைக்க வேண்டும், பாவங்களுடைய மன்னிப்பை தேடும். இந்த அனைத்துமே அல்லாஹ்வுக்கு மட்டுமே சமர்ப்பிப்பு. இது தௌஹீதுல் உலூஹியா. இந்த தௌஹீதுல் உலூஹியாவுக்காக தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். இந்த தௌஹீதுல் உலூஹியாவை இந்த பூமியில் நிலைநாட்டுவதற்காக தான் போர்க்களங்கள் நடந்தன, ரத்தங்கள் ஓட்டப்பட்டன, எல்லா விதமான விஷயங்கள் ஏற்பட்டது. இந்த தௌஹீதுல் உலூஹியாவை நிலைநாட்டுவதற்காக தான் எல்லா நபிமார்களும் அனுப்பப்பட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை. மூன்றாவது, அல்லாஹ் மீது ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் தஆலாவுக்கு என்று அழகிய பெயர்கள் உள்ளன மற்றும் பரிபூரண தன்மைகள் உள்ளன. இது இரண்டுமே அல்லாஹு தஆலாவுக்கு மட்டுமே உரித்தானது. இதில் யாரையும் இணை கற்பித்து விடக்கூடாது.
அல்லாஹு தஆலாவுடைய பெயர்களை ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் அவனுக்கு அஸ்மாஉல் ஹுஸ்னா இருக்கின்றது, அழகிய பெயர்கள் உள்ளன. இப்போ அழகிய பெயர்கள் எதையெல்லாம் அவன் தனக்காக அவன் அமைத்து கொண்டானோ அந்த பெயர்கள் அனைத்துமே அவனுக்கு மட்டுமே நாம சமர்ப்பிக்க வேண்டும். எப்படி ஈமான் கொள்வோம்? அந்த பெயர் அல்லாஹுக்கு மட்டுமே, அந்த பெயரில் இருக்கக்கூடிய தன்மை அது அல்லாஹு தாலாவிடம் இருக்கின்றது. அந்த பெயர்களினால் வரக்கூடிய பிரதிபலன், அதனுடைய தாக்கம் படைப்பினங்களில் என்ன ஏற்படுகின்றது, இதை நாம் ஈமான் கொள்வோம். அதே போல் அல்லாஹு தாலாவுக்கு பரிபூர்ண தன்மை உள்ளன. பரிபூர்ண தன்மை என்பது அந்த தன்மைகளில் எந்த ஒரு குறையும் கிடையாது. எடுத்துக்காட்டாக அல்லாஹ் கருணையாளன், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹு தாலா ஆற்றல் மிக்கவன், இப்படி என்று இருக்கக்கூடிய தன்மைகள் அனைத்துமே அல்லாஹுக்கு மட்டுமே அது உரிமையானது. எப்படி இதை நாம் ஈமான் கொள்வோம்? நம்முடைய மனோ இச்சையின் பிரகாரமா அல்லது நம்முடைய சிந்தனை கொண்டு ஈமான் கொள்வோமா? ஒரு யதார்த்தமான விஷயம் பார்க்கும் பொழுது ஒருவரை பற்றி நாம அறிய வேண்டும் என்றால் அந்த நபர் சொன்னால்தான் நாம புரிந்து கொள்ள முடியும். ஒருவருடைய இன்ட்ரடக்ஷனை பற்றியும் ஒருவருடைய அறிமுகத்தை என்று இன்னாருடைய அறிமுகம் எனக்கு தேவை என்றால் அந்த நபர் நமக்கு அறிமுகப்படுத்தினால்தான் நமக்கு முழுமையான அறிமுகம் தெரியும். ஒருவருடைய இன்ட்ரடக்ஷன் அவர் இன்ட்ரடியூஸ் செய்தாதான் நமக்கு தெளிவாக தெரியும். இன்னார் அல்லது மற்றவர் அவரை பற்றி சொல்லும் பொழுது முழுமையான விஷயம் நமக்கு புரியாது. அல்லாஹு தஆலா தன்னை பற்றி முழுமையாக வர்ணித்திருக்கின்றான், தன்னை அவன் இன்ட்ரடியூஸ் செய்து இருக்கின்றான் குர்ஆனில். எப்படி தன்னை பற்றி அவன் அறிமுகப்படுத்தினானோ அப்படியே நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அப்படியே நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இதை அர்த்தங்கள் மாற்றுவதோ, இது புரியவில்லை என்று நிராகரிப்பதோ, அல்லது இதற்கு வேறு அர்த்தம் சொல்வதோ, அல்லது அதற்கு ஒப்பாக ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி ஈமான் கொள்வது என்று கூடாது. மாறாக அல்லாஹ் தன்னை பற்றி வர்ணித்திருக்கக்கூடிய வகையில் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக நம்முடைய சகோதரர் அபி வக்காஸ் அவரை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய ஃப்ரெண்டு சொல்லக்கூடிய விஷயத்திற்கும் அவருடைய மற்ற பக்கத்து வீட்டார் சொல்ல விஷயத்திற்கும் அல்லது அவரே சொல்லக்கூடிய விஷயத்திற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும். இப்போ நாம் எதை எடுத்துக்கொள்வோம்? சகோதரர் அபி வக்காஸ் தன்னை பற்றி என்ன இன்ட்ரடியூஸ் எப்படி செய்திருக்கின்றாரோ, நான் இப்படி என்னுடைய பெற்றோருக்கு இத்தனாவது பிள்ளை, நான் இந்த விஷயங்கள்லாம் முடிச்சிருக்கிறேன் என்று அவர் சொல்லும் பொழுது நமக்கு தெளிவான ஒரு செய்தி கிடைக்கும்.
அதுதான் நம்மிடம் வந்து அங்கீகாரமாக இருக்கும் மற்றவர்களுடைய செய்தியை விட. அப்போ ஒரு விஷயம் நாம வந்து உலக விஷயத்தில் ஒரு மனிதன் தன்னை பற்றி சொல்லும் பொழுது அதுதான் மிக அங்கீகாரமாக இருக்கும் என்று ஏற்றுக்கொள்ளும் பொழுது, படைத்த ரப்புல் ஆலமீனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், படைத்த ரப்புல் ஆலமீனை பற்றி அறிமுகமாக அறிய வேண்டும் என்றால் எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும்? அல்லாஹ் எப்படி ரப்புல் ஆலமீன் எப்படி தன்னை பற்றி வர்ணித்திருக்கின்றானோ அப்படியே நாம் ஈமான் கொள்வோம், அப்படியே நாம் ஈமான் கொள்வோம். அதை நாம நமக்கு புரியவில்லை, நமக்கு அறிவுக்கு எட்டவில்லை என்பதற்காக நிராகரிப்பதோ, அல்லது அதை மாற்று அர்த்தத்தை கூறுவதோ, அல்லது அதற்கு ஒப்பாக நாம எடுத்துக்காட்டு கூறுவதோ, அதற்கு சமமான ஒரு விஷயத்தை சொல்வது என்பது தடை செய்யப்பட்டது. அப்ப முதல் விஷயம், அல்லாஹ்வுடைய அஸ்மா மற்றும் சிஃபத்துகளை ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் எப்படி தன்னை வர்ணித்தானோ அப்படியே ஈமான் கொள்வோம். அதை நாம ஒப்பிட்டு சொல்வதோ நிராகரிப்பது என்பது கூடாது. இரண்டாவது, இந்த உலகத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே அல்லது இந்த மனித குலத்திலே அல்லாஹை அறிந்தவர் யாராக இருப்பார்? யாராக இருப்பாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹை பற்றி எப்படி வர்ணித்தார்களோ சஹியான அஹாதீஸில், அப்படியே நாம் ஈமான் கொள்ள வேண்டும். ஏன்னா அவரை தவிர வேறு யாரும் அறிந்தவர் கிடையாது அல்லாஹை பற்றி. எப்படி? அவருக்கு வஹி மூலமாக காண்பிக்கப்படுகின்றது, வஹி இறக்கப்படுகின்றது, அதன் மூலமா அவர்களுக்கு தெரியும். அவருக்கும் மறைவான எந்த ஒரு கல்வியும் கிடையாது. அவர்கள் சொல்லக்கூடிய அல்லாஹை பற்றி, அவனுடைய உள்ளமை பற்றி, அவனுடைய தன்மைகளை பற்றி, அவனுடைய ஆற்றலை பற்றி சொல்லக்கூடிய அனைத்துமே வஹியாக அவர்களுக்கு இறக்கப்படுகின்றது. இரண்டாவது, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அல்லாஹை பற்றி வர்ணித்தார்களோ, கூறினார்களோ, அவனுடைய தன்மைகள் இது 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 என்று அதை அப்படியே நாம் ஈமான் கொள்வது. இது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய கொள்கையாக இருக்கின்றது. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் அல்லாஹுடைய அழகிய பெயர்களையும் பரிபூர்ண தன்மைகளை கேட்கும் பொழுது அதை சமிஅனா வ அத்தானா, சமிஅனா வ சல்லம்னா, நாம் கேட்டும் கட்டுப்பட்டோம், கேட்டும் அதை ஏற்றுக்கொண்டோம் என்ற நிலை இருந்தது. அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் அரபியில் மிக தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார். அவர்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன, இது எப்படி அல்லாஹு தாலாவுக்கு கரங்கள் உள்ளன என்று ஹதீஸ் வசனத்தில் வருகின்றது. தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்று வருகின்றது, பல் யதாஹு மப்சூத்தத்தான் என்று வருகின்றது. அப்ப அல்லாஹு தாலாவுக்கு கரங்கள் உள்ளன, இது எப்படி நம்மை போல கரங்களா என்று எதுவுமே அவர்கள் என்ன செய்யல, அந்த விவாதத்தை அல்லது அந்த அதில் அந்த சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவர்கள் உள்ளே நுழைய மாறாக சொல்லப்பட்டது முடிந்து விட்டது, அதை அப்படி ஈமான் கொண்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரியும், நாம மனிதனுடைய கை கரங்களை போல் அல்லாஹு தாலாவுடைய கரங்கள் நம்மால் ஒப்பிட்டு சொல்ல முடியாது. கால நம்முடைய படைப்பினங்களே பார்க்கும் பொழுது முயலுடைய காலும் ஒட்டகத்துடைய காலும் ரெண்டுமா ஒன்னா கிடையாது, ரெண்டுமே வித்தியாசம். ஆனா நம்ம சொல்வது என்ன, காலை தான் சொல்றோம். அதே போல அவனுடைய உறுப்புகள், அவனுடைய மற்ற விஷயங்கள், கண்கள். அப்பெல்லாம் ஒரு படைப்பினங்களுக்கு இடையே இவ்வளவு வித்தியாசம் இருக்கின்றது என்றால் படைத்த ரப்புல் ஆலமீன் எவ்வளவு ஆற்றல் பெற்றவனாக இருப்பான். இப்போ நாம் அஹ்லு சுன்னா வல் ஜமாவாக இருக்கின்றோம். அஸ்மா சிஃபாத்தை ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் அது எப்படி அல்லாஹ் தன்னை பற்றி எப்படி வர்ணித்தானோ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹை பற்றி எப்படி வர்ணித்தார்களோ அதை அப்படியே நாம் ஈமான் கொள்வோம். அதில் அதை நிராகரிப்பதோ அல்லது அதற்கு மாற்று பொருளை நாம் தருவதோ அல்லது அதற்கு ஒப்பாக நாம சமமாக காண்பித்து நாம் அதை ஈமான் கொள்வதோ அல்லது அதற்கு ஒரு உவமையோ அல்லது ஒரு எடுத்துக்காட்டு கூறுவதும் கூடாது. இது அனைத்துமே என்ன, அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய பெயர்களும் அவருடைய தன்மையில் நிராகரிக்கக்கூடிய கட்டத்தில் வரும். அதாவது இங்கு சொல்லப்பட்டது மன்ஜஹத ஷைஅன் மினல் அஸ்மாஇ வஸிஃபாத், அல்லாஹ்வுடைய பெயர்களும் அல்லாஹ்வுடைய தன்மைகளும் ஏதாவது ஒன்றை ஒருவன் நிராகரித்தால் அவனுடைய சட்டம் என்ன? இது அடிப்படையான ஒரு விஷயம். இப்போ இந்த பாடத்தில் பார்க்கும் பொழுது இங்க ஜஹத என்று சொல்லும் பொழுது இன்கார், அன்கர, நிராகரித்தல். நிராகரித்தல் இரண்டு வகையாக இருப்பாங்க. பொதுவாக வழிகெட்ட கூட்டங்கள் அதிகமாக வழிகெட்டதே இந்த காரணத்தினால். நேம்ஸ் அண்ட் ஆட்ரிபியூட்ஸ்ல தான் டீவியேஷனே ஏற்பட்டது, பிளவுகளே ஏற்பட்டது. இரண்டு விதமாக ஒன்று, அல்லாஹுடைய தன்மைகளே இல்லை, அல்லாஹு தாலாவுடைய பெயர்களே இல்லை என்று முழுமையாக நிராகரிக்கக்கூடியவர். அதெல்லாம் கிடையாதுங்க, அல்லாஹு தாலா அல்லாஹ் மட்டும்தான், முடிஞ்சு, வேற எதுவுமே கிடையாது என்று முழுமையாக நிராகரிக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்கள் காஃபிர்கள். அல்லாஹ் தன்னை பற்றி குர்ஆனில் சொல்லப்பட்ட பெயர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹை பற்றி வர்ணித்த ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ்களில் வந்திருக்கக்கூடிய விஷயத்தை ஒருவன் முழுமையாக நிராகரிக்கின்றான் என்றால் அவன் காஃபிர், எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. இஜ்மாஉல் முஸ்லிமீன், ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய ஏகோபித்த ஒரு கருத்து. இரண்டாவது வகை, அவன் அதை நிராகரிக்கல, ஏற்றுக்கொள்றான், ஆனா மாற்று அர்த்தத்தை தருகின்றான், வேற ஒரு பொருளை தருகின்றான். இப்போ முதல் இரண்டாவது விஷயத்தில் பார்க்கும் பொழுது ஐ யகூன லித்தஅவீலி முஸவ்விகும் பில் லுகல் அரபியா. இரண்டாவது விஷயம் என்ன ஆகுது? அவன் அதை ஏற்றுக்கொள்கின்றான், ரஹ்மான் என்று ஏற்றுக்கொள்கின்றான். ஆனால் அதற்கு அர்த்தம் எல்லாம் கிடையாது, அதோடைய தாக்கம்லாம் ஏற்படாது. அல்லாஹ் கருணையாளன் என்றால் ஒரு பேர் தான், அவனுக்கு கருணை இருக்கின்றது என்ற தன்மையோ அல்ல அந்த கருணை படைப்பினங்கள் மீது அது ஏற்படும் என்று இதெல்லாம் கிடையாது என்று சிலர் என்ன செய்றாங்க, மாற்றுகின்றார்கள். அல்ல அல்லாஹு தாலாவுடைய கரங்கள் உள்ளன என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறியிருக்கின்றான். முகம் அவனுக்கு என்று முகம் உள்ள திருமுகம் இருக்கின்றது என்று. இதை என்ன செய்யறாங்க, இல்ல திருமுகம் என்பது அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்று மாற்றுவது, நிராகரிப்பது கிடையாது, மாற்றுவது. இது அல்லாஹ் இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, சூரத்து தஹர்ல வரக்கூடிய வசனத்துல நிச்சயமாக நாம் உங்களுக்கு உணவளிப்பது எதற்காக, அல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக. இங்கிலீஷ்ல எதற்கு கவுண்டனன்ஸ் என்று சொல்லுவோம், அல்லாஹ்வுடைய திருமுகத்திற்கு. அப்போ இதை நாம உணவளிப்பதும் உதவி செய்வதற்காக, அல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக தான். லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுகூரா, உங்களிடமிருந்து எந்த ஒரு பிரதிபலனையோ நன்றியும் நாம என்ன நாடவில்லை என்று முஃமின்களுடைய தன்மைகளை பற்றி சொல்கின்றனர். அப்ப அல்லாஹ்வுடைய முகம் என்றால் அல்லாஹு தஆலாவுடைய ஆற்றலும் அவனுடைய அந்தஸ்திற்கும் அவனுடைய மகிமைக்கும் எவ்வளவு உரித்தானதோ அப்படியே தான் நாம் ஈமான் கொள்ளணும். அதை மனிதனை போல நாம செய்ய மாட்டோம். அதுக்கு என்ன செய்யறாங்க, அது அல்லாஹுடைய திருமுகம் கிடையாது, அல்லாஹுடைய பொருத்தம். அதே போல் அல்லாஹுடைய கரங்கள், ஆட்சி அதிகாரம் அனைத்துமே அவருடைய கரங்கள் பரிசுத்தமானவன் என்று வரக்கூடிய வசனம் சூரத்துல் முல்க்ல, அது கரம் கிடையாது, அது அவனுடைய ஆற்றல், அவனுடைய சக்தி, அவனுடைய பலம் என்று மாற்று பொருளை கூறுகின்றார். இதுவும் என்ன, சில இதிலும் ஒரு தவறு, இதெல்லாம் வழிகேடுக்குரிய விஷயம். இந்த இரண்டாவது கட்டத்துல இரண்டு வகையாக இருக்கும். ஒன்று, அரபி வார்த்தையில் சில அந்த அர்த்தங்கள் வரக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவன் காஃபிராக ஆக முடியாது, அதாவது அவனை காஃபிராக சொல்ல முடியாது, அவன் குஃபுர் வரை தள்ளப்பட மாட்டான். அவனிடம் குற்றம் இருக்கு, அவன் பாவம் செய்தவனாக இருப்பான். இரண்டாவது, அதற்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, அரபி மொழிக்கு எந்த ஒரு தொடர்பும் அதற்கு கிடையாது. அரபி மொழியில் அதற்கு அந்த வரக்கூடிய அர்த்தத்தில் அவன் சொல்வது போலவே கிடையாது என்றால் அதுவும் என்ன, முதல் கட்டத்தில் அல்லாஹுடைய பெயர்களை மற்றும் தன்மைகளை நிராகரித்து போலாகும். எப்படிங்க? இப்போ இங்கு அல்லாஹுடைய கரம் என்று சொல்லப்பட்டது அரபி மொழியில அல் எதுக்கு சில நேரத்துல பூவா ஆற்றல் என்ற வார்த்தைகள் வருகின்றது. ஆனா அல்லாஹு தஆலா முதல் வானத்தில் இறங்குகின்றான் என்ற அந்த தன்மை அவனுக்கு இருக்கின்றால், அல்லது பேசுகின்றான், அல்லாஹு தஆலா பேசுகின்றான் என்ற அந்த ஆற்றல் அவனுக்கு பேசக்கூடிய ஆற்றல் இருக்கின்றால் அது எப்படி சாத்தியம்? அது ஆகாதே. இங்கு இந்தியால இறங்குனா இரவுல இன்னொரு இடத்துல பகலாக இருக்குமே, இன்னொரு இடத்துல இறங்கும் பொழுது இங்கு பகலாக இருக்குமே, இப்படி என்ற இந்த தத்துவ ரீதியாக அல்லது இந்த தர்க்க ரீதியாக பேசி அறிவை அளவு வைப்பது. அங்கு அரபி மொழி கிடையாது. அறிவை அளவாக வைத்து அதை புரிவதற்கு முயற்சி செய்யும் பொழுது என்ன ஆகுது? அவன் என்ன செய்வான்? அவன் நிராகரிக்கக்கூடிய நிலை தள்ளப்படலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக அன்புக்குரியவர்களே, அதனால்தான் இந்த வசனத்தில் சூரத்து ராதுடைய வசனம் அல்லாஹு தஆலா கூறும் பொழுது வஹும் யக்ஃபுரூன பிர்ரஹ்மான், அவர்கள் ரஹ்மானை நிராகரிக்கிறார்கள். என்ன அர்த்தம் ரஹ்மானை நிராகரிக்கிறார்கள்? எப்பொழுது இந்த விஷயங்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை போட்டார்கள். ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை போடும்பொழுது நம்ம பார்த்தோம், நம்ம இங்க ரஹீகுல் மக்தூம் கூட படிக்கிறோமே, அதுல என்ன பார்த்தோம்? சுஹேல், குரேஷிகள் தரப்பிலிருந்து சுஹேல் அவர்கள் வந்தார்கள். வந்து உடன்படிக்கைக்காக வந்து போடும் பொழுது என்ன செய்தார்கள்? அங்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எழுதப்படும் பொழுது அங்கு என்ன சொன்னாங்க? அங்க சுஹைல் பின் அமர் அவர் என்ன சொன்னாரு? அம்மர் ரஹ்மான் ஃபலா வல்லாஹி மா அத்ரி மா ஹிய. ரஹ்மான் என்பது என்ன, இது எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் மீது ஆயா, இது நமக்கு தெரியாது, இது என்னன்னு. நீங்க என்ன செய்யுங்க, பிஸ்மில்லாஹி தஆலா எழுதுங்கன்னு சொல்லி எழுத வைத்தான். அதை என்ன அகற்றி அதை அழித்து விட்டு அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று அழித்து விட்டு பிஸ்மில்லாஹி தஆலா எழுதுங்க என்று அவன் சொல்லும் பொழுது அவங்க அதே மாதிரி, ஏன்னா அவங்களுக்கு அல்லாஹ் தான் தெரியும், காஃபிர்களுக்கு அல்லாஹ் தான் ரஹ்மானை பற்றி தெரியாது. இப்போ இதை அவர்கள் நிராகரிக்கக்கூடியவர்கள். அதை தான் அல்லாஹ் தஆலா சூரத்துர் ரஹ்மான் ராதுடைய 30வது வசனத்தில் வஹும் யக்ஃபுரூன பிர் ரஹ்மான், அவர்கள் ரஹ்மானை நிராகரிக்கின்றார்கள். ஓ, இது மனிதனை குஃப்ரு வரை கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கின்றது. கணியத்துக்குரியவர்களே, நம்முடைய இந்த அமர்வுடைய சுருக்கமான விஷயத்தில் பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலாவுடைய இந்த விஷயத்தில் நிறைய விஷயங்கள் வரும். அல்லாஹு தஆலாவுடைய பெயர்களும் அவனுடைய தன்மைகள், இதை எப்படி அல்லாஹு தஆலா தன்னை பற்றி வர்ணித்தானோ, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹை பற்றி வர்ணித்தார்களோ அதை அப்படியே ஈமான் கொள்வோம். அதை நாம எடுத்துக்காட்டோ அல்லது அதற்கு மாற்றுக்கான பொருளோ அல்லது அதை நிராகரிப்போ, அறிவுல எட்டுலங்க நிராகரிங்க. ஏன்னா முஅத்தஸிலா மற்றும் ஜஹ்மியாவுடைய நிலை என்ன இருந்தது? ஜஹ்மியா என்று பார்க்கும் பொழுது இவர்கள் நபி அல்லாஹ்வுடைய தன்மைகள், அதிகப்படியான தன்மைகள் என்ன செஞ்சாங்க? நிராகரித்தாங்க.
வெறும் ஏழு தன்மை, ஏழு பெயர்களை வந்து அவர்கள் என்ன செய்வாங்க, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அதுவும் என்ன, அர்த்தம் இல்லாமல் அல்லாஹ் சமீ கேட்கக்கூடியவன் என்றால் சமீ என்று பெயர், ஆனால் அதற்கு என்ன தன்மையெல்லாம் இல்லை, கேட்கக்கூடியவன்லாம் கிடையாது. அல்லாஹ் ரஹ்மான், அவனுடைய பெயர் ரஹ்மான், ஆனா அவனுடைய உள்ளமையில் இந்த ரஹ்மான் என்ற பெயர் அந்த தன்மை கிடையாது. இப்படி என்று நிராகரிக்கக்கூடியவர்கள் இருந்தாங்க முஅத்தஸிலாக்கள். அதே மாதிரி ஜஹ்மியாக்கள். நாம் அஹ்லு சுன்னா வல் ஜமாவாக இருக்கின்றோம் என்றால் அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி எப்படி வர்ணித்து அப்படி ஏற்றுக்கொண்டோம் என்றால் நம்முடைய ஈமானும் பாதுகாக்கப்படும். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எப்படி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களோ அதே போலையும் ஏற்றுக்கொண்டவர்களாக ஆகிவிடும். இல்லை என்றால் இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் தர்க்க ரீதியாக ஒவ்வொரு விஷயத்தையும் லாஜிக்காக புரிய செல்லும் பொழுது அதுவும் மறைவான விஷயம், அது என்ன ஆகும், மனிதன் தவறில் விழுவான். அல்லாஹு தஆலா மீது ஈமான் கொள்வது முழுக்க முழுக்க மறைவான விஷயம். இதை ஈமான் கொள்வது நம் மீது கடமை. இதை சென்று தர்க்க ரீதியாக புரிய வைப்பதும் அல்லது தர்க்க ரீதியாக தான் நான் புரிந்து கொள்வேன் என்று இருந்தால் தயமமுக்கு என்ன தர்க்க ரீதி லாஜிக்? உது செய்ய முடியவில்லை என்றால் தயமமுக்கு என்ன லாஜிக் இருக்கா இல்லையாமா? அது வந்து தயமம் என்ன, ஒரு கை அடித்து முகத்தையும் மணிக்கட்டு வரை தான் நாம மசா செய்யறோம். தவாஃபுக்கு என்ன லாஜிக்? ஹரத்துல தவாஃப் செய்யறோம், தவாஃப்ல என்ன லாஜிக்? ஃபஜருடைய ரெண்டு ரக்கா தொழுகையில சத்தமாக போதும், என்ன லாஜிக்? இப்படி என்று ஒவ்வொரு விஷயத்தையும் லாஜிக்காக தர்க்க ரீதியாக பார்க்கும் பொழுது எல்லாத்தையும் நிராகரிக்கும் நிலை ஏற்படும். ஏன் மனிதனுடைய அறிவு அவன் அது குறைவான அறிவு, அதை கொண்டு மற்ற விஷயத்தை அவன் இந்த அறிவை கொண்டு அளவுகோலாக வைத்து மற்ற விஷயத்தை அவன் அளவு பார்க்கும் பொழுது என்ன ஆகும், நிராகரிக்கக்கூடிய நிலைதான் ஏற்படும். ஆக அல்லாஹு தஆலாவுடைய அஸ்மாக்களையும் அல்லாஹு தஆலாவுடைய சிஃபாத்துகளையும் அவனுடைய அழகிய பெயரின் பரிபூர்ண தன்மைகளை அவன் எப்படி கூறினானோ அப்படியே ஈமான் கொள்வது நம் மீது கடமை. இதை நிராகரிப்பது, இது ஒரு தன்மையோ அல்லது ஒரு பெயரை நிராகரிப்பது அல்லாஹுடைய உரிமைகளில் அவன் துரோகம் செய்கின்றான். மனிதன் குஃபுர் வரையும் தள்ளப்படுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய எனக்கு கேட்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹு தஆலா எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொண்டார்களோ, எப்படி சஹாபாக்கள் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடமிருந்து கற்றுக்கொண்டு ஈமான் கொண்டார்களோ, அப்படி அல்லாஹை ஈமான் கொண்டு அல்லாஹை பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிருவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.